சேதவத்தை கோட்விலவையைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான ஒஷாதி வியாமா அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தில் தன்னை அர்ப்பணித்து பிறரை காப்பாற்றும் பணியில் ஈடுபட்டிருந்தார். களனி நதியின் இளவரசி என கிராம மக்கள் அன்போடு அழைக்கும் இந்த இளம்பெண் துரதிருஷ்டவசமாக தனது வீட்டிலேயே உயிரை மாய்த்துள்ள துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கொழும்பு விசாகா வித்தியாலயத்தில் படித்த அவர் பள்ளி கல்விக்கு பிறகு சமூக சேவைகளில் பங்கு பெற்றார். சமீபத்திய வெள்ள அனர்த்தத்தில் சிக்கியவர்களை மீட்கவும் நிவாரணப் பொருட்கள் வழங்கவும் இரவு பகலாக செயற்பட்டார். மூன்று வயதில் நீந்த கற்ற ஒஷாதி ஏழு வயதில் களனி ஆற்றில் ஆயிரம் மீட்டர் நீந்தி சாதனை படைத்திருந்தார். அதனை தாயக மக்கள் பெருமையுடன் நினைவு கூறுகின்றனர். தன்னை மதிக்கின்ற சமூகத்துக்காக தன்னை அர்ப்பணித்த ஒஷாதி அண்மையில் ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருந்ததாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தனது வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.